இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களுக்கு என்னோட அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாள் தியானத்துக்காக தேர்ந்து கொள்ளப்பட்ட வேத வசனம் மார்க் எழுதின சுவிசேஷம் 16வது அதிகாரம் 14வது வசனம். அதன் பின்பு 11 போஜன பந்தி இருக்கையில் அவர்களுக்கு அவர் தரிசனமாகி உயிர்த்தெழுந்திருந்த தம்மை கண்டவர்களை அவர்கள் நம்பாமல் போனது நிமித்தம் அவர்களுடைய அவிசுவாசத்தை குறித்தும் இருதய கடினத்தை குறித்தும் அவர்களை கடிந்து கொண்டார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக முறை சீடர்களிடம் தான் படப்போகிற பாடுகளை குறித்தும் மரணத்தை குறித்தும் மரணத்துக்கு பிற்பாடு மூன்றாவது நாள் அவர் உயிரோடு எழுந்திருப்பதை குறித்தும் பல முறை சீடர்களிடம் சொல்லியும் கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த செய்தியை அவர்கள் நம்ப மறுத்தார்கள். மாத்திரமல்ல, மகதலேனா மரியாளும் மற்ற மரியாளும் இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார் என்றும் அவரை கண்டதாக சொன்னபோதும் கூட அவர்கள் நம்பவில்லை. எம்மாவூருக்கு போன இரண்டு சீடர்களோடு கூட ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சென்று அவர்களோடு தங்கி அப்பம் பிட்கையில் அவர்களுடைய கண்கள் திறக்கப்பட்டு உயிர்த்தெழுந்த இயேசு கிறிஸ்துவை அவர்கள் தரிசித்ததை சொல்லியும் கூட சீடர்கள் நம்பவில்லை. 3.5 ஆண்டுகள் கூடவே இருந்து இயேசு கிறிஸ்து சொன்ன சகல வார்த்தைகளும் கேட்டு நம்ப வேண்டியவர்கள் நம்பவில்லை. ஆனால் அவரை கொலை செய்த பிரதான ஆசாரியரும் வேத பாரகரும் பரிசேயரும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்த பிற்பாடு மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்திருப்பேன் என்று அவர் சொன்ன வார்த்தைகளை நினைவு கூர்ந்து பிலாத்துவிடம் சென்று அவருடைய சீடர்கள் இயேசு கிறிஸ்துவின் சரீரத்தை எடுத்துக்கொண்டு போய்விடாதபடி கல்லறையை பாதுகாக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார்கள். எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3வது அதிகாரத்தில் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் வனாந்தரத்திலே கோபமூட்டினது போலவும் சோதனை நாளில் நடந்தது போல உங்கள் இருதயங்களை கடினப்படுத்தாதிருங்கள் என்றும் வழுவி போகிற இருதயம் உள்ளவர்களாக இராதபடி ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்கும் காணப்படாதபடி எச்சரிக்கையா இருங்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. அவிசுவாசமும் கடின இருதயமும் கீழ்ப்படியாமையும் எகிப்து தேசத்திலிருந்து புறப்பட்ட ஜனங்கள் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட அந்த தேசத்திற்குள் நுழைய முடியாதபடி தடைகளாக காணப்பட்டது போல ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே பாவமர கழுவப்பட்டு அவருடைய வார்த்தையினாலே போஷிக்கப்பட்டவர்களாக வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட பரலோக ராஜ்யத்துக்குள் பிரவேசிக்க முடியாதபடி தடைக்கற்களாக காணப்படுகிற கீழ்ப்படியாமை, அவிசுவாசம் போன்ற கடின இருதயம் உள்ளவர்களாக நாம் காணப்படாதபடி ஆண்டவருடைய வார்த்தையை முற்றிலுமாக நம்பி அவரையே சார்ந்திருக்க கடவோம். ஜெபிப்போம். அன்புள்ள ஆண்டவரே, எங்களை படைத்தவரே, எங்களுக்காக ஜீவனை கொடுத்து எங்களை மீட்டு கொண்டவரே, அன்றைக்கு சீடர்களிடத்திலே காணப்பட்ட அவிசுவாசம், மன கடினத்தை கர்த்தர் கடிந்து கொண்டது போல எங்களுடைய வாழ்க்கையில அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயமும் வழுவி போகிற இருதயமும் கடின இருதயமும் கீழ்ப்படியாமையும் காணப்படாதபடி உம்முடைய வார்த்தைகளுக்கு செவி கொடுத்து நடக்கத்தக்கதாகவும் உம்மையே நம்பி சார்ந்திருக்கத்தக்கதான கிருபை தரும்படியாய் எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய கரங்களுக்குள்ள அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.